அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது தென்னாப்பிரிக்கா வெற்றி. இலங்கை துறையாக களமிறங்கியது. தென்னாப்பிரிக்கா அணியில் எவ்வாறு மக்கத்திலும் முன் நூற்றி முப்பத்தாறு கெப்பன் கெப்டபா பவுடமா அறுபத்தாறு ஆகிய அபாரமான முறையில் பத்திலையா அமைந்த தென்னாப்பிரிக்கா பாரசத் அமைத்தல். தென்னாப்பிரிக்கா அணி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு அஞ்சு ரன்கள் குவைத்து டோர்னமெண்ட் சாம்பியனை கோப்பையை தட்டி தூக்கியது. பட் கபிலஸ் பெட்டி அவுஸ்திரேலியாவின் கெட்ட பக்கமாக கம்பீரமாக ஆறு விக்கெட்டுகளை அசாட் அடித்துள்ளார். அணி இரண்டு அல்லது இன்னிங்ஸ் மிக முன்னிலையுடன் இரண்டாவது அடுத்தது அவுஸ்திரேலிய அணி ஆதரவாக ஆறாவது ஃபோர் ரன்னை அடித்துள்ளது. அடுத்தது இந்த அணி எழுபத்தி மூணு கீழ் ஏழு படுமோசமாக அவங்க தரமாறியுள்ளார்கள். இறுதியான கட்டமைப்பு பின் நாற்பத்தி மூணு மீட்டர்களில் ஸ்டோரி ஐம்பத்தெட்டு ஆகிய அடுத்த பெரிய ஸ்டோரியாக அடிக்கப்பட்ட ஆஸ்திரேலிய அணி இருநூற்றி ஏழு கீழ் பத்து ரன்களை எடுத்து தென் ஆப்பிரிக்காவுக்கு இருநூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்களையும் இலக்காக நிறைவேற்றி செய்துள்ளார்கள். தென் ஆப்பிரிக்காவுக்கு வெற்றி. இலங்கை துறைமாக உள்ளத்தில் தென் ஆப்பிரிக்கா அணியில் ஏழு மார்க்கங்களை நூற்றி முப்பத்தாறு பட்டம் இந்த பவுடம் இது வந்து ஆறு இதுலையும் பலமாக முறையில் அவங்க பயன்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் கெப்காபட் பட் கம்பீரமான ஆறு விக்கெட்டுகளை சாய்த்த சதீஷ் அலி இரண்டு அல்லது இன்னிங்ஸ் மொக இனிமானும் இரண்டாவது இன்னிங்ஸ் அல் அலுகிமிடிய ஆணிகளை ஆரம்ப போட் பெட்டிகளை அடுத்து வருவது அட்மிட்டியல் அந்த அணி எழுபத்தி மூணு கீழ் ஏழு என படுமோசமாக தட்டுமாறியுள்ளது. அடுத்தது இறுதியாக கட்டத்திலே ஹாரோகஸ் ஹோலி நாற்பத்தி மூணு மிட்டோல் ஸ்டோக் ஐம்பத்தெட்டு ஆகியவற்றை அடுத்த பெரிய ஸ்கோர்களை அடித்துள்ளது. அனுஸ்டோரி அணி இருநூற்றி ஏழுக்கு கீழ் பத்து ரன்களை எடுத்து தென் ஆப்பிரிக்காவுக்கு இருநூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்களை இலக்காக நிறுவ செய்தது. தென் ஆப்பிரிக்கா வெற்றியிலே இலங்கை தூரத்திலே களமிருக்கின்றது. தென் ஆப்பிரிக்காவின் அணியில் எவ்வதன் மார்க்கங்களை முன்னூ நூற்றி முப்பத்தாறு கெப்பாட்டி டொப்பா பவுடுமா அறுபத்தாறு ஆகியவற்றை அபாயமான முறையில் பட்டாடமைக்கு அமைந்துள்ளது. தென் தென் ஆபிரிக்காவை பிறந்த காசிரோனா ரபா ஆறு விக்கெட்டுகளை சாய்த்து மரோக்கா யானிஸ் மூன்று விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். தென் ஆபிரிக்காவின் இன்னிங்ஸ். அடுத்த மூல இனியில் களங்களை தென் ஆபிரிக்கா அணி இறங்கிய அவுஸ்தினி கெப்பொட்டானிகா விட படுமோசமாக தடுமாறியுள்ளார். ஏமட் மக்கோவன் ஜீரோ ஆறு விக்கெட்டை பதினாறு முல்லட் ஆறு விக்கெட்டையும் எடுத்துள்ளார். ஆட்டோமெட்டலின் ஸ்டோம் சொதப்பிய நிலையில் கெப்டன் பவுமா முப்பத்தாறு போட்டிகளை நாற்பத்தஞ்சு ரன்களையும் உள்ளடக்கி உள்ளார். ரன்களை அடித்து மற்றவர்களுக்கு சொதப்பியிருந்த தென்னாப்பிரிக்கா அணியை நூற்றி முப்பத்தாறுக்கு கீழ் பத்து ரன்களை மட்டுமே எடுத்து எழுபத்தி ரெண்டு ரன்களை பின் வாங்கியுள்ளார். உஸ்மான் கவாஜா ஜீரோ, லபுசன் பதினேழு, கிரிப்பின் நாலு ஆகிய மூன்று போட்டியாளர்களுக்கும் அடுத்தவது ஆட்டமிழக்கப்பட்ட இதனால் அவுஸ்திரேலியாவின் அணி அறுபத்தி ஏழு கீழ் நாலு என தடுமாறிய நிலையில் இதனால் தொடர்ந்து ஸ்டீவன் ஸ்மித் அறுபத்தாறு வெட்டங்களை எழுபத்தி ரெண்டு ஆகிய அரைகளை சதம் அடித்து அசத்தினார்கள். இதனால் அவுஸ்திரேலிய அணி தமது முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி பன்னெண்டு கீழ் பன்னெண்டு ரன்களை வரை எடுத்து முடித்துள்ளார். தென்னாப்பிரிக்க போராடி இந்த ககிசோ அணி இன்னிங்ஸ் இப்போட்டியில் பல இந்து முதலில் களமிறங்கிய அவுஸ்திரேலிய அணிக்கு எதிர்ப்பாக தென்பிரிக்கா போராட்டங்கள் தொடர்ந்து மீட்ட பந்து வீசினார்கள். லைனோஸ் மைதானம் தொடர்ந்து வேகத்திலே சதமாக இருந்தாலும் பருமில் இருந்தாலும் அவுஸ்திரேலியாவின் போராட்டம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. உஸ்மான் கஜாவா ஜீரோ, அலுபுரிந்த பதினேழு, கிலுக்கின் நாலு ஆகிய மூணு போட்டங்களை அடுத்துள்ளது ஆட்டோமிட்டிந்த ஆட்டோமெட்டிக்கா. இதனால் அவுஸ்திரேலியாவின் அணி அறுபத்தேழு கீழ் நாலு என தடுமாறியது. நிலையில் இந்த இந்த தொடர்பில் ஸ்டீவன் ஸ்மித் அறுபத்தாறு போட்டிகளை எழுபத்தி ரெண்டு ஆகியவரை சதம் அடித்துள்ளது. அது அது சதம் அடித்து அவர் இதனால் அவுஸ்திரேலிய அணி முதல் தமது முதல் டொரோ சபிஸ்ட இறுதிப் போட்டி தென்னாப்பிரிக்கா. போட்டியின் தென்னாப்பிரிக்கா அவுஸ்திரேலியாவின் ஆகிய அணிகளில் மோதியன. லார்ட்ஸ் மைதானம் கொடுக்க ஸ்பின்ஸ்டர் அவுஸ்திரேலியா அணி கடைசி நேரத்திலும் மேகம் தோல்வியை சந்தித்தது. டபிள்யூ டி ஃபின்ட் எழுபத்தி ரெண்டு ரன்களை முன்னிலை பெற்றும் பேட்டியை இவர் மட்டும்தான் காரணம் பட் கம்மின்ஸ் தெரிவிப்பு. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி எழுபத்திரண்டு ரன்கள் முன்னிலை பெற்று மோக தோல்வியையும் சந்தித்துள்ளது. இப்போட்டியில் தோல்விகளை சந்தித்தது எப்படி என்பது குறித்தும் பட் கம்மின்ஸ் பேசியுள்ளார். மொத்தம் இருபத்தாறு ஓவர்களை வீசிய அவர் அறுபத்தாறு ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டைக் கூட எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டபிள்யூ டி சி எழுபத்திரண்டு ரன் முன்னிலை பெற்ற தோல்வி எப்படி இவர் மட்டும்தான் காரணம் பட் கம்மின்ஸ் அறிவித்துள்ளார். பட் கம்மின்ஸ் பேட்டி. இப்போட்டியில் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்தித்த பிறகு பேட்டி கொடுத்த பட் கம்மின்ஸ், ஆஸ்திரேலிய அணி சாதாரணமான சூழ்நிலையில் இருந்து தீவிரமான அனைத்து மாறியது. முதல் இன்னிங்ஸில் இருந்து தீவிரமான அனைத்து மாறியது. முதல் இன்னிங்ஸில் நல்ல முன்னேற்றங்களையும் பெற்று வருவதோடு நல்ல இலக்கத்தை அணியின் ஸ்பின்னர் தந்தை லோக் விக்கெட்டை எடுத்துள்ளார். இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு வருட பயணம் சிறப்பாக இருந்தாலும் தென் ஆபிரிக்க அணி கோப்பை வெல்ல மிகவும் தகுதியான அணிகளில் இருவர் எனக் கூறப்படுகிறது. இரண்டாவது இன்னிங்ஸில் தந்தம் ரன்களை மட்டுமே இருபது ஓவர்களில் வீசிய மொத்தம் இருபத்தாறு ஓவர்களை வீசியவர். மார்க்ரம் நூற்று முப்பத்தாறு, கோர்பின் போஷ் பவுமா அறுபத்தாறு ஆகியோர் அபாரமான முறையில் பார்ட்னர்ஷிப் அமைத்ததால் தென் ஆபிரிக்க அணி இருநூற்று எண்பத்திரண்டு ஐந்து ரன்களையும் குவித்து டொலின் சபீ ரிக்கர்ட் கோப்பையை தட்டிமாற்றியுள்ளார். பட் கம்மின்ஸ் போட்டியில் பட் கம்மின்ஸ் போட்டியில் இப்போட்டியில் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்தித்த பிறகு போட்டி பேட்டி கொடுத்த பட் கம்மின்ஸ் ஆஸ்திரேலிய அணிக்கு சாதகமானது. ஆஸ்திரேலிய கேப்டன் பட் கம்மின்ஸ் ஆறு விக்கெட்டுகளை சாய்த்து அடித்தன. அணி இரண்டாவது இன்னிங்ஸில் மோக முன்னேறியதுகூட. இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய அவுஸ்திரேலியாவின் அணியில் டப் ஆரம்பப் பேட்டர்களை அடுத்தது ஆட்டமிட்டிக் இந்த அணி எழுபத்தி மூணு கீழ் ஏழு என படுமோசமாக தடுமாறுகின்றது. அடுத்து இறுதியாக கட்டணத்தில் அவுரபிக்ஸ் அடுத்து பெரிய ஸ்கோர்களை அடித்தார். அவுஸ்திரேலியாவின் அணி இருநூற்றி ஏழு கீழ் பத்து ரன்களை எடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்களையும் இலக்காக நிர்வாகம் செய்தார். தென்னாப்பிரிக்கா வெற்றி இலக்கை தூரத்திலே களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணியில் சாய்ந்த மார்க்கங்களை நூற்றி முப்பத்தாறு கெப்பானி டொப்பா பவுமா அறுபத்தாறு ஆகியவற்றை அபாயமானது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லவ்.